வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் வந்து இந்தியாவோட முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்ததாக தான் அந்த புத்தகம் இருக்கும். அவ்வளோ வரலாறுகள் வந்து அடங்கியிருக்கு. இதுக்காக எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் நிறையா பயணம் பண்ணியிருக்காங்க, நிறைய புத்தகங்கள் வாசிச்சிருக்காங்க, நிறையா மனுஷங்களை, நிறையா வரலாற்று வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடத்துக்கு வந்து பயணம் பண்ணி இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. இன்னொன்று, இந்த புத்தகம் வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த புத்தகம். கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது பக்கங்கள் உள்ள இந்த புத்தகம் தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் வந்து நிறைய மறைக்கப்பட்ட வரலாறு, திணிக்கப்பட்ட வரலாறு, அப்புறம் வந்து விடுபட்ட வரலாறு எல்லாமே இதில் சொல்லியிருப்பாங்க. நம்ம ஸ்கூலில் படித்ததெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது தான். இங்கே வந்து முழுக்க முழுக்க எல்லா வரலாறு இங்கே இருக்கும். ஸ்கூலில் படித்ததெல்லாம் வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லி இங்கே முழுக்க முழுக்க வரலாறு சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்குமே இங்கே வரலாறு இல்லை இருக்கும். காந்தி கொலை வழக்கு வந்து எப்படி ஆரம்பித்து எப்படி முடிஞ்சுச்சு அப்படின்றத தாண்டி மருது சகோதரர்கள் ஏன் கொல்லப்பட்டாங்க, அவங்க பசங்களை வந்து பிணை கைதியாக பிடிச்சிட்டு போனது, திப்பு சுல்தான் பசங்களை வந்து பிணை கைதியாக பிடிச்சிட்டு போனதுலேருந்து எல்லா வரலாறுமே இதில் அடங்கியிருக்கு. இப்போ பார்க்க போகிறது கூட ஐஸ் கட்டி வந்த வரலாறு தான் வந்து இதில் சொல்கிறாங்க. நம்ம இப்போ வந்து வீட்டில் அசால்ட்டாக வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஐஸ் கட்டி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்ணுறோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஐஸ் கட்டி வந்து எப்படி இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு கதையை தான் வந்து இந்த ஒரு பகுதியில் பார்க்க போகிறோம். நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அமெரிக்கா அங்கேருந்தா வந்து ஐஸ் கட்டி வந்து அந்த கப்பலில் வந்திருக்கு. இப்போ வந்து அந்த Vivekanandar Illam சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு பேர் ஐசி ஐஸ் ஹவுஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்களாம். அங்கே தான் வந்து முத முத ஐஸ் வந்து இறங்குச்சான். அந்த வரலாறு வந்து அடுத்த சாப்டரில் சொல்கிறாங்க. பட் இந்த சென்னைக்கு வந்த கதையை வந்து அடுத்த சாப்டரில் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு வந்து கொல்கத்தாவில் தான் வந்து கப்பலில் வந்து இறங்குச்சு அப்படின்ற கதையை சொல்கிறாங்க. இப்போ இருக்க விவேகானந்தர் இல்லத்துக்கும் அந்த ஐஸ் ஹவுஸுக்குமே சம்மந்தம் இருக்குது. கல்கத்தாலேருந்து சென்னைக்கு வந்த கதையை தான் வந்து அந்த ஐஸ் ஹவுஸு அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க அந்த ஐஸை. அதுக்கப்புறம் தான் அதை வந்து Vivekanandar Illam சொல்லி மாற்றினாங்க. மக்கள் வந்து முத முத ஐஸை தொட்டு பார்க்கறதுக்குலாம் வந்து சின்னதாக காசு கொடுத்தாங்களா, அந்த அளவுக்கு அதை வந்து பெருசாக பார்த்தாங்களாம். அது மாதிரி ஏதாச்சும் ஒரு அரசு விழாக்களில் வந்து என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்களாம். அது கீழே வந்து பழரசம் ஐஸ் போட்டு உங்களுக்கு பழரசம் கொடுப்பாங்கன்னு சொல்லி குறிப்பு எழுதுவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த ஐஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சான். அது மாதிரி நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஐஸ் வேணும் அப்படின்னா வந்து யாராலையும் வாங்க முடியாதான். மிக மிக அந்த மன்னர்கள், இந்த பிரபுகள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் அந்த ஐஸ் கிடைக்குமா, இல்லைன்னா மருத்துவத்துக்காக தான் வந்து ஐஸை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்களா, அந்த மாத்திரை அந்த மருந்தெல்லாம் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக. ஸோ மருத்துவர்களுக்கும் மிக மிக பிரபுகளுக்கும் தான் வந்து மன்னர்களுக்கும் தான் வந்து அந்த ஐஸ் கட்டி வந்து கிடைச்சிதான். சாதாரண மக்களுக்கு வந்து அது கிடைக்கவே இல்லையா. அதுக்கும் அப்படி வேணும்னா வந்து உங்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் வேணுமா, இந்த மருந்துக்காக நான் இந்த ஐஸ்க்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஐஸே உங்களுக்கு கொடுப்பாங்களாம். நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஐஸ் கட்டியை வந்து கொல்கத்தாக்கு கொண்டு வந்து கொல்கத்தாக்கு அங்கே அமெரிக்காலேருந்து கொண்டு வந்த கதையும், அதில் ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஐஸ் கட்டி அங்கே வந்து ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்லாம் வந்து அங்கே ஏரி குளம்லாம் வந்து உறைஞ்சு போயிருமா, அதை வந்து பனிக்கட்டியை வந்து வெட்டி கப்பலில் கொண்டு வந்து இங்கே விற்றுருக்காங்க. அவர் பேரையும் சொல்கிறாங்க. அவர் இருபத்தி மூணு வயசுலேயே வந்து நிறைய படித்தவரான், நல்ல ஒரு வணிகரான். ஸோ அவர் எப்படி இந்த ஐஸ் கட்டி பிஸ்னஸை வந்து அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து பண்ணார் அப்படின்றத தான் இதில் சொல்கிறாங்க. அவர் பேர் வந்து Frederic Tudor அப்படின்றவர். அந்த டூடர் வந்து எப்படி இந்த ஐஸ் கட்டி பிஸ்னஸை வந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்தார் அப்படின்றதான் வந்து முழுக்க முழுக்க சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து ஐஸ் கட்டி அறிமுகமான விளைவு எப்படின்னா வந்து இந்தியாவோட இந்திய மனுஷங்களோட மனசையுமே நிறையா மாற்றிருச்சு. இப்போ நம்ம எப்படி நினைக்கிறோம், அந்த ஏசி இல்லாமல் வந்து வீட்டில் இருக்க முடியாது, ஏசி இல்லாமல் ஆஃபீஸில் வேலை பார்க்க முடியாது, பஸ்ஸில் போக முடியாது, ட்ரெயினில் போக முடியாது, சில் வாட்டர் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்ற ஒரு மனநிலை நமக்கு இப்போ உருவாயிருக்குல்ல. அதுக்கெல்லாம் வந்து தொடக்கம் என்னென்னா வந்து இந்த ஐஸ் கட்டியை அறிமுகமானதோட விளைவு தான். அது மட்டும் இந்த பக்கத்து அறிமுகமாகலைன்னா இவ்வளோ இது நம்ம வந்து யோசிச்சிருக்க மாட்டோம் அப்படின்றதுமே இங்கே வந்து வரலாறு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன வந்து அந்த ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில் தான் வந்து இந்த ஐஸ் கட்டி வந்து இங்கே வந்து வருதான். அதையுமே அங்கே வந்து பிளான் பண்ணுறாராம், நம்ம ஏன் இதை வந்து இந்தியாவில் போய் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பிளான் பண்ணுறாரு. அங்கேருந்து கப்பலை தான் ஏற்றி அனுப்புவாங்களாம். அங்கேருந்து அந்த அமெரிக்காவிலேருந்து அந்த பனிக்கட்டியை வந்து சதுர சதுரமாக வெட்டி இங்கே வர்றதுக்கு வந்து நாலு மாதம் ஆகுமா. ஒரு நூறு டன் அமுச்சு விட்டாங்கன்னா அது வந்து கப்பல் வந்து ஒரு நூற்றி எண்பது டன் வெயிட் வைக்கிற கப்பலில் தான் அமுச்சு விடுவாங்களாம். ஆனால் அது அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு நாலு மாதம் ஆகுமா. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது முப்பது டன் வந்து கரைஞ்சிருமா, எண்பது டன் தான் வந்து சேருமா. அதை வந்து இங்கே வந்து விற்க ஆரம்பிப்பாங்களாம். அப்படி இருந்துச்சான். இதை எப்படி நம்ம கரையாமல் விற்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்களா, வைக்கோல் இருக்குல்ல, வைக்கல்லாம் ரெடி பண்ணி அது உள்ளெல்லாம் வச்சு அனுப்புகிறாங்களாம். கொஞ்சம் கரையிறது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்லிட்டு அதை அப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒப்பந்தம் போடுறாங்களாம். இங்கேருந்து நான் அங்கேருந்து வர்றப்ப ஐஸ் கட்டி இங்கே இறக்குறப்ப கப்பல் சும்மா போகிறனால இங்கேருந்து சில விதம் வந்து இறக்குமதி ஏற்றுமதி பண்ணலாம் இந்தியாவிலேருந்து, அதை அங்கே போய் இறங்கட்டும் அப்படி ஒன்று வச்சுக்கலாம். அதனால் ஐஸுக்கு வந்து வரி விதிக்க வேணாம்னு சொல்லி அந்த கப்பலில் வந்து இறங்கினோடனே வரி விதிக்கலாமா வேணாமான்னு சொல்லி பெரிய டிஸ்கஷன் நடந்திருக்கு. வரி விதிக்க வேணாம், பட் இந்தியாவிலேருந்து சில பொருட்களை வந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அது மாதிரி அந்த ஐஸ் கட்டியை மொத மொதல் ஏற்றிட்டு வரப்போ நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, கப்பல் கவுந்திருக்கான். அந்த ஐஸ் கட்டியோட வச்சு சில பழங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அந்த பழங்கள் வந்து கெட்டு போயிருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கான். அதெல்லாம் வந்து இங்கே ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். வெள்ளையர்களைப் போலவே நமக்கு இந்திய வெப்பம் எரிச்சல் ஏற்படுத்துகிறது. இந்த மனநிலை மாற்றத்தின் வேர் அமெரிக்காவிலிருந்து கல்கத்தாவுக்கு ஐஸ் கட்டிகள் வந்து இறங்கிய செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் தொடங்குகிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த வரலாறு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் தான் வந்து தொடங்குது. அமெரிக்காவில் வந்து இயற்கையாகவே வந்து பனிக்கட்டி வந்து உருவாகிட்டு இருக்கு. அதை வந்து வருஷத்துக்கு அந்த நான் டூடர் அப்படின்னு சொன்னால அவர் வந்து அங்கேருந்து வருஷத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு, அதை வச்சு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் டாலர்கள் வந்து அவர் சம்பாரிச்சிருக்காரு. அங்கேருந்து அதை நார்மலாகவே வந்து அந்த பனிக்கட்டிலாம் உருவாகுதாங்க அந்த ஜனவரி பிப்ரவரியில். அதை அங்கேருந்து இங்கே கொல்கத்தாக்கு அமுச்சு விட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சு விட்டு அந்த டூடர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் டாலர் வந்து சம்பாரிச்சிருக்காரு அதை வச்சு. இன்னொன்று வந்து முத முத வந்து அதை எங்கே பண்ணாருன்னா இந்தியாவுக்கு அனுப்பலையா, மேற்கிந்திய தீவுகளுக்கு தான் வந்து முத முத அமுச்சு வச்சாராம். அது அது ஒரு நூறு டன் அனுப்புவாராம். பட் திருப்பி வரப்போ எட்டு எண்பது டன் தான் வந்து சேருமா, ஏன்னா வர்றப்ப நிறைய கரைஞ்சிருமா. அதுக்கு தான் வந்து அந்த வைக்கல்ல வச்சு அனுப்பலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணாராம். மேற்கிந்திய தீவுகளுக்கு அனுப்ப ஆரம்பிச்சவர் அதுக்கப்புறம் அப்படியே வந்து இங்கே இந்தியாவுக்கு கல்கத்தாவுக்குமே அமைச்சிருக்காரு. அதையுமே சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டு ஐஸ் கட்டிகள் விற்பனையிலிருந்து மாறி காஃபி வணிகத்தில் ஈடுபட்ட டூடர் பெரும் நஷ்டத்தை சந்தித்தார்னு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஐஸ் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, நல்லா சம்பாதிச்சிருக்காரு. ரெண்டு லட்சம் டாலர்கள் வந்து வருஷத்துக்கு சம்பாதிச்சிருக்காரு. திடீர்னு என்ன பண்ணியிருக்காரு, அவர் பெரிய வணிகராக நிறைய படிச்சிருக்காராம், காஃபி பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு காஃபி பிஸ்னஸ் இறங்கியிருக்காரு. பெரிய அடி வாங்கிட்டாராம். நிறையா அவருக்கு யாரெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணாங்களோ அவங்களாம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு சிறையிலையும் போயிட்டாங்களாம். மறுபடியும் வெளியில் வந்து அவர் நஷ்டத்தை வந்து இப்போ நஷ்டத்தை வந்து அவர் போக்கணுமா, அதுக்கு என்ன பண்ணுற, வேறு வழியே இல்லை, இப்போ மறுபடியும் நம்ம ஐஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொன்னோன்னே அவரோட நண்பர் ஒருத்தர் வந்து அவர் கூட சேர்ந்துட்டாராம். அவர் என்ன சொல்கிறாராம், நான் என்னோட கப்பலில் வந்து இந்தியாவிலேருந்து நிறையா நிறையா இதை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு வரேன், அது இங்கே இறங்குது, மறுபடியும் இந்த கப்பல் மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து சும்மா தான் இருக்குது, நீ வேணா, ஏன்னா நிறையா ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே இருந்திருக்காங்கல்ல, அவங்க சொல்லியிருக்காங்களாம், நீ வேணா அந்த இங்கேருந்து இந்தியாவிலேருந்து நிறையா பொருட்கள் நான் வந்து அமெரிக்கா ஏற்றி விட்றேன், அது சும்மா தான் அந்த கப்பல் அங்கேருந்து திருப்பி இங்கே வரும், அதில் வந்து நீ திரும்பி மறுபடியும் இந்த ஐஸ் கட்டி பிஸ்னஸ் பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்னருமா இது பண்ணி மறுபடியும் ஐஸ் கட்டி பிஸ்னஸ், அந்த காஃபி பிஸ்னஸ் ஆரம்பித்து ரொம்ப அடி வாங்கிட்டு ஜெயிலுக்கெலாம் போயிட்டு மறுபடியும் வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அதையுமே இங்கேருந்து சொல்கிறாங்க. அவர் பேர் வந்து ஆஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரையுமே வந்து ஒரு பங்குதாரராக சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறாராம். அது மாதிரி வந்து அந்த Tudor அவர் வந்து யார் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து இருபத்தி மூணு வய தனது இருபத்தி மூணாவது வயதில் அவர் ஒரு கப்பல் நிறைய ஐஸ் கட்டிகளை ஏற்றுமதி செய்ய முயன்ற போது அது ஒரு முழு முட்டாள்தனம் என்று ஊரை ஊரே அவரை கேலி செய்தது. இருபத்தி மூணு வயசுலேயே வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறையா படித்தவர், ஒரு வணிகர்னு சொல்லிட்டு அவர் அப்பா, அவரோட அண்ணன் வந்து இலக்கியவாதி, அவங்க அப்பாவும் வந்து ஒரு பெரிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களாம். இருபத்தி மூணு வயசுலேயே இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெரிய அந்த ஐஸ் கட்டி பிஸ்னஸ் பண்ணுறப்ப இந்தியாவுக்கு ஏற்றிட்டு போய் நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஊரே அவரை வந்து ரொம்ப ரொம்ப கேலி பண்ணாங்களாம். இதெல்லாம் வந்து இப்படிலாம் உன்னால் எப்படி பணம் சம்பாதிக்க முடியும், இதெல்லாம் உன்னால் முடியவே முடியாது அப்படின்னாங்களாம். இல்லை என்னால் முடியும், இந்தியாவுக்கு வந்து இது நிறைய தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதை பண்ணி கிட்டத்தட்ட எவ்வளோ சம்பாதிச்சிருக்காருன்னா ஒரு கப்பல் நிறைய வந்து ஐஸ் கட்டி அமைச்சு நாலாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து சம்பாதிச்சு காட்டினாராம். அப்போயே எல்லாமே பார்த்து பயந்துட்டாங்களாம், பரவாயில்லையே இந்த பிஸ்னஸும் பண்ணலாம் போலயே, இங்கே இருக்க சும்மா உள்ள பனிக்கட்டியை சதுரமாக வெட்டி அனுப்பிச்சு நாலாயிரத்தி ஐநூறு டாலர் சம்பாதிச்சிருக்காரு இருபத்தி மூணு வயசில். அதுவும் ஒரு பிஸ்னஸில் இறங்கி அடி வாங்கி மறுபடியும் வந்து நாலாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து சம்பாதிச்சிருக்காரு. ஆனால் என்னென்னா வந்து கப்பல் வழியில் வந்து சில ஐஸ் கட்டி அந்த சில டைம் அனுப்பும்போது ஒன்று பாதி வந்து கரைஞ்சிருமா, அதுக்கு வந்து வைக்கோல் வச்சு அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சில முறை ஐஸ் கட்டிகள் ஏற்றிச் சென்ற கப்பல் வழியில் கவுந்து போய் உயிர் உயிரிழப்பு உயிரிழப்புகளும் ஏற்பட்டன அப்படின்றாங்க. ஸோ உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. நான் முன்னாடி அந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதோட சேர்ந்து பழங்கள்லாம் அனுப்புவாங்களா, அதுவுமே அழுகி போயிடுச்சான். மறுபடியும் வந்து பிரச்சனையாச்சான், மீள முடியாமல் துயரத்துக்கு போனாராம், சிறைவாசம் அனுபவித்தாராம். ஏன்னா அந்த லாஸ் எல்லாம் இல்லை, இதை மறுபடியும் நம்ம விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அதே வந்து ஆரம்பிச்சிருக்காரு. கடனிலிருந்து விடுபட உள்ள ஒரே வழி இந்தியாவுக்கு ஐஸ் அனுப்புவது என்று உணர்ந்து கொண்ட Tudor அதன் மூலம் சுலபமாக பணம் சம்பாதிக்க முடிவு செய்தார். அந்த நாட்களில் பனிப்பாளங்களை அறுவடை செய்வது கஷ்டமான காரியம். அதை முறைப்படுத்தி பனிக்கட்டிகளை சதுர வடிவில் வெட்டி வைக்கோல் சுற்றி அனுப்பினால் அதை நல்ல விலைக்கு விற்றுவிடலாம் என்று திட்டமிட்டார் Tudor. ஸோ அப்போல்லாம் வந்து அந்த பனிப்பாறைகள்லாம் அந்த பனிப்பாளங்கள்லாம் வந்து வெட்டி அதை சதுரமாக வெட்டி நம்ம இதை அமுச்சு விட்டா வந்து நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் சொல்லி மறுபடியுமே Tudor வந்து அந்த நஷ்டத்துலேருந்து வெளில வர்றதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி வந்து நூற்றி எண்பது டன்னு அந்த ஐஸ் கட்டிகளை வந்து அமுச்சு விட்ருக்காரு. அது வந்து சேர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு மாதம் இங்கே ஆச்சான். அதற்கு நான்கு மாதங்கள் ஆகும். அதுவரை ஐஸ் கட்டிகள் கரையாமல் இருக்க முறையான பாதுகாப்பு வசதி செய்யப்பட்டிருந்தது. அதன் கேப்டனாக இருந்தவர் லிப்டில் ஃபீல்டு. டூடரின் சார்பில் விற்பனை பிரதியாக கப்பலின் உடன் வந்தவர் வில்லியம் ரோஜர்ஸ். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கல்கத்தாவை வந்தடைந்தது டூடரின் கப்பல். கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் அனுப்பின கப்பல் வந்து செப்டம்பர் மாதம் வந்து இறங்கியிருக்கு எண்பது டன் ஐஸ் கட்டியோட.
ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கல்கத்தாவை வந்து அடைந்தது டூடரின் கப்பல். அந்த டூடர் தான் வந்து அவரோட கப்பல் தான் வந்திருக்கு அந்த ஐஸ் கட்டிலாம் ஏற்றிட்டு. ஆனால் ஐம்பது டன்னு வந்து கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பது டன் ஐம்பது டன்னுக்கும் மேலான ஐஸ் வழியிலேயே கரைந்து போய்விட்டது. வங்காள மக்கள் அப்போதுதான் முதன் முறையாக ஐஸ் கட்டிகளை பார்த்தார்கள். அவர்களால் நம்பவே முடியவில்லை. தொட்டால் கைகளை சில்லிட சில்லிடைக்கும் தொட்டால் கைகளை சில்லிட வைக்கும் அந்த மாயப் பொருளை வியப்போடு பார்த்தார்கள்னு சொல்கிறாங்க. முத முத வந்து அந்த கல்கத்தாவில் வந்து இறங்குது. அப்போ வந்து வங்காள மக்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக பார்த்துருக்காங்க. ஸோ தொட்டாவே வந்து ரொம்ப கை ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த கல்கத்தா துறைமுகத்துலேருந்து வரி வந்து போடலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. இந்த நீங்கள் என்ன நீங்கள் ஐஸ் கட்டி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நிறைய லாபம் சம்பாதிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க, இதுக்கு வந்து வரி போடலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அப்போதைக்கு வந்து சரி வரி வேணாம், கப்பல் இங்கே வந்து இறக்க இங்கே வருதில்ல, அந்த ஐஸ் கட்டிலாம் இறக்கினோடனே மறுபடியும் இங்கே உள்ள சில பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுங்க, அப்படி நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே பேசி முடிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கேருந்து இங்கே வந்தாலும் அவங்க ஆளுங்க தான் இங்கே பிரிட்டிஷ் பீரியடில் தான் அது நடந்திருக்கு, அவங்க ஆளுங்க தான் இங்கே இருந்திருப்பாங்கன்றனால நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து அவங்களுக்கு சைடில் தான் வந்து போயிருக்கு. கல்கத்தா துறைமுகத்தில் ஐஸ் கட்டிக்கு வரி போடுவதா வேண்டாமா என்ற விவாதம் நடந்தது. ஐஸுக்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கை கை ஐஸுக்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அதை கவர்னர் வில்லியம் பென்டிக் ஏற்றுக்கொண்டார். அத்துடன் ஐஸ் கட்டிகளை ஏற்றி வரும் கப்பலில் இருந்து இரவில் சரக்குகளை இறக்கிக் கொள்வதற்கும் சிறப்பு அனுமதி அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் கறியை ஐஸ் கட்டி வரப்போ வந்து நம்ம இந்த மாதிரி சில பொருட்கள் இங்கே ஏற்றி விடலாம், அங்கேருந்து சில பொருட்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீல் பண்ணிட்டாங்க. இந்திய கோடையின் வெப்பத்தில் தகித்து போயிருந்த இந்திய கோடையின் வெப்பத்தில் தகித்து போயிருந்த வெள்ளையர்களுக்கு அந்த ஐஸ் கட்டிகள் கடவுள் கொடுத்த அரிய பரிசு போல இருந்தது என்று எழுதுகிறார் ஹோர்டிங் என்ற ஆங்கில அதிகாரி. ஐஸ் கட்டி இறக்குமதி அந்த காலத்தில் கல்கத்தா நகரில் பரபரப்பாக பேசப்படும் சொல்லிட்டு முத முத ஐஸ் கட்டி வந்து கல்கத்தாவில் இறங்கணும்னு வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு அப்படின்றாங்க. நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளரான கேப்ரியல் கார்சியா மார்க்சஸ் எனும் என் தனது நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளரான கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸ் தனது நூற்றாண்டு கால தனிமை நாவலில் ஐஸ் கட்டியை முதன் முதலாக பார்க்க போன சம்பவம் ஒன்றை விவரித்திருப்பார். அதில் ஐஸ் கட்டியை தொடும் சிறுவன் அது ஒரு விந்தை, இந்த நூற்றாண்டின் மகத்தான கண்டுபிடிப்பு என்று சொல்வான். அந்த மனநிலையே கல்கத்தாவுக்கு ஐஸ் வந்தபோது மக்களிடம் இருந்ததுன்னு சொல்லிட்டு மொத மொதல் ஐஸ் கட்டியை பார்க்குறப்ப வந்து ஒரு பெரிய மகத்தான கண்டுபிடிப்பு, நூற்றாண்டிலே மிகச்சிறிய கண்டு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி அந்த ஐஸ் கட்டியை பார்த்த ஒரு சிறுவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு கேப்ரியல் கார்சியா மார்வெஸ் அப்படின்னு சொல்லி நோபல் பரிசு பெற்ற ஒரு எழுத்தாளர் வந்து அவரோட நூற்றாண்டு கால தனிமை அப்படின்னு சொல்லி புத்தகத்தில் எழுதியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து அந்த ஐஸ் கட்டியை பார்த்த மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க, ரொம்ப அதிசயமாக அதை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ கல்கத்தா மக்களோட ஒரு மைண்ட் வந்து அந்த மாதிரி தான் இருந்திருக்கு முத முதல்ல அந்த ஐஸ் கட்டியை பார்க்கும்போது. மருத்துவர்களும் மிகவும் வசதியானவர்களும் மட்டுமே ஐஸ் வாங்க அனுமதிக்கப்பட்டார்கள். ஐஸ் கட்டிகளை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது என்று மக்களுக்கு தெரியவே இல்லை. அதை எப்படி பயன்படுத்துவது என்பதும் புரியவில்லை. ஐஸ் கட்டியை ஐஸ் கட்டியை மண்ணில் முளைக்க வைத்தால் ஐஸ் மரம் வருமா என்றெல்லாம் மக்கள் கேள்வி கேட்டார்கள்னு சொல்லிட்டு ஐஸ் கட்டியை வந்து மண்ணில் வச்சா வளருமான்னு சொல்லலாம் நிறைய கேள்வி கேட்டாங்களா. மொத மொதல் வந்து அந்த நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இந்தியாவுக்கு வந்து ஐஸ் வந்தப்போ இவ்வளோ கேள்விகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. குளி குளிர்பானம், மது, சுவையூட்டப்பட்ட பாலேடு, பழச்சாறு ஆகியவற்றுடன் ஐஸ் சேர்க்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வர ஆரம்பித்தது. அதை விடவும் சமைத்த உணவுகளை இரண்டு நாட்களுக்கு மேல் கெட்டுப்போகாமல் பார்த்து கொள்ள ஐஸ் கட்டிகள் மிகவும் பயன்பட்டன. அதனால் ஆங்கிலேய குடும்பங்கள் மிகவும் சந்தோஷத்தில் ஆழ்ந்தியது. காய்ச்சல் மற்றும் வயிற்று நோவை போக்க மருத்துவர்கள் ஐஸை பரிந்துரை செய்ய ஆரம்பித்தார்கள்னு சொல்லிட்டு இதுதான் வந்து இந்தியாவுக்கு வந்து ஐஸ் வந்த கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி Vivekanandar Illam போட்டிருக்காங்க. அடுத்த சாப்டரில் என்னன்னா வந்து ஐஸ் கட்டி வந்து இந்தியாவுக்கு வந்து கல்கத்தாவில் வந்துச்சு, மறுபடியும் சென்னைக்கு எப்படி வந்துச்சு, அதுதான் வந்து அந்த ஐஸ் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து Vivekanandar இல்லமாக மாறிச்சு. ஏன் அந்த பேருக்கு அந்த பில்டிங்க்கு வந்து ஐஸ் ஹவுஸ்னு வந்துச்சு? அப்போ அங்கே தான் மொதல் மொதல் வந்து ஐஸை வந்து வச்சாங்க சென்னையில். கல்கத்தாக்கு வந்து அதுக்கப்புறம் சென்னைக்கு வருது தமிழ் தமிழகத்துக்கு. அந்த கதையை வந்து அடுத்த சாப்டரில் வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து பார்ப்போம். இதுதான் வந்து நம்ம இப்போ அந்த ஐஸை பற்றி சொன்ன ஒரு வரலாறு, ஐஸ் வந்த கல்கத்தாக்கு ஐஸ் வந்த கதை. அதுக்கு மேலும் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வந்து ரெண்டு புத்தகம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு ஒரு சாப்டர்லையுமே வந்து ரெண்டு புத்தகம் மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் ரெஃபர் பண்ணி தான் வந்து இந்த பதிவெல்லாம் போட்டிருப்பாங்க எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். நான் அந்த இதையுமே இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். இதில் ஏதாச்சும் விட்டுருந்தா கூட எப்படி அதை வெட்டி எடுப்பாங்கன்ற சொல்லி ஒரு பேரா போட்டிருக்காங்க, அதை மட்டும் வாசிச்சு இந்த இதை நான் முடிச்சிடுறேன். அமெரி அமெரிக்காவின் போஸ்டன் நகரில் இயற்கையாக உருவான பனிக்கட்டிகளை வெட்டி எடுத்து இந்தியாவுக்கு அனுப்பி வருடத்துக்கு இரண்டு லட்சம் டாலர்கள் பணம் சம்பாதித்த டூடரின் கதை இந்த இந்திய வரலாற்றில் மறக்க முடியாதது. ஜனவரி மாதத்தில் அமெரிக்காவில் உள்ள குளங்கள், ஏரிகள் உறைந்து போய் பனிப்பாளங்கள் ஆகிவிடும். வீணாகி கிடக்கும் அந்த பனிக்கட்டிகளை வெட்டி எடுக்கும் கப்பலில் க வெட்டி எடுத்து கப்பலில் வேறு நாடுகளுக்கு அனுப்பி ஒரு புதிய வணிகத்தை மேற்கொள்ளலாமே என்ற எண்ணம் டூடருக்கு உருவானது. அந்த டூடர் தான் வந்து அந்த வணிகம் பண்ணவர், அந்த ஐஸ் கட்டியை முத முதல் இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்தவர். ஆனால் அவர் நினைத்தது போல ஐஸ் கட்டிகளை உருகாமல் கப்பலில் கொண்டு போக முடியவில்லை. நூறு டன் ஐஸ் கட்டிகளை கப்பலில் அனுப்பினால் போய் சேரும்போது அதில் எண்பது டன் கரைந்து போகும். ஆகவே உருகாமல் பனிக்கட்டிகளை அனுப்புவதற்காக அவர் வைக்கோல் சுற்றிய பெட்டிகளில் அனுப்பத் தொடங்கினார். அப்படியும் பாதி ஐஸ் கட்டிகள் உருகினன்னு சொல்லிட்டு இதுதான் வந்து முத முத ஐஸ் கட்டிகளை வந்து இப்படி தான் வந்து அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து ஆரம்பித்த கதை. ஸோ பனியின் விலை அப்படின்னு தான் வந்து இந்த சாப்டர். இந்த சாப்டரை வந்து எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, பனியின் விலை. இன்று வீட்டுக்கு வீடு குளிர்சாதன பெட்டியில் ஐஸ் தயாரித்துக் கொள்கிறோம். வீதிக்கு வீதி ஐஸ்கிரீம் கடைகள் இருக்கின்றன. ஐஸ் கட்டிகளின் பின்னேயும் ஐஸ் கட்டிகளின் பின்னேயும் கூட கரையாத வரலாறு ஒன்று இருக்கிறது தெரியுமா? நூற்றி எழுபத்தஞ்சு வருடங்களுக்கு முன் ஒரு சாதாரண மனிதன் ஐஸ் கட்டி வாங்க வேண்டுமென்றால் அவன் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போக வேண்டும். காரணம், ஐஸ் கட்டி அவ்வளவு எளிதாக கிடைக்காது. மருத்துவர்களுக்கும் பிரபுகளுக்கு பிரபுகளுக்கு மட்டுமே ஐஸ் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. அதுவும் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதியான ஐஸ். இந்தியாவுக்கு ஐஸ் அறிமுகமானதன் பின்னாலில் இந்தியாவுக்கு ஐஸ் அறிமுகமானதன் பின்னால் மிகப்பெரிய கதை இருக்கிறது. சென்னையில் வசிக்கும் பலருக்கும் கடற்கரை சாலையில் உள்ள Vivekanandar Illam தெரிந்திருக்கும். அந்த இடத்தை இன்று ஐஸ் ஹவுஸ் என்றுதான் அழைக்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் கல்கத்தாக்கு வந்த கதை சொல்கிறாங்க. இந்த ஐஸ் ஹவுஸ் கதையை பற்றி அடுத்த சாப்டரில் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த சாப்டர் வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணலாம். புத்தகம் வாங்கி படிங்க, நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம். இந்த ஒரு சாப்டரை பொறுத்து நம்ம ஐஸ் பார்க்கும்போது வந்து இது எப்படி வந்தது அந்த கதையுமே வந்து இதில் போட்டிருக்கும். நன்றி.